வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மதுசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜூன் மாத எரிவாயு விலை திருத்தம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. குழந்தைகளிடையே அதிகரிக்கும் நோய் தாக்கங்கள் விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. கொழும்பு மாநகர சபையின் மேஜராக ஃப்ராய் கெலி பல்தசார் நாளை பதவியேற்பார், ஆளும் தரப்பு நம்பிக்கை. நாளை முதல் தேசிய வரி வாரம் ஜனாதிபதி தலைமையில் ஆரம்பம். தீவிரமடைந்த பனிப்போர், பிரதமர் பதவிக்கு அமைச்சர் பிமலின் பெயர் பரிந்துரை, உதய கம்மன்பில தெரிவிப்பு. சந்திக்க வரச் சொல்லிவிட்டு தியேட்டருக்கு படம் பார்க்க சென்ற மீன்பிடி அமைச்சர் பொன் சுதன் சீற்றம். யாழ் நூலகம் தீயூட்டி எரிக்கப்பட்டமையின் நாற்பத்தி நான்காவது ஆண்டு நினைவேந்தல். முடிவுக்கு வந்த வேலை நிறுத்தம், தபால் ரயிலில் மேலதிக பெட்டிகளை இணைக்க நடவடிக்கை.
ஜூன் மாதத்தில் எரிவாயுவின் விலையில் எவ்வித மாற்றங்களும் மேற்கொள்ளப்படாது என்று லாஃப் எரிவாயு நிறுவனம் அறிவித்துள்ளது.
எரிவாயு விலை திருத்தம் இம்மாதம் மேற்கொள்ளப்படாது என்று நிறுவனத்தின் தலைவர் நிரோஷன் பீரிஸ் தெரிவித்துள்ளார். இதன்படி தற்போது நடைமுறையில் இருக்கும் விலையின் அடிப்படையிலேயே இம்மாதமும் லாஃப் எரிவாயு விற்பனை செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்திலும் எவ்வித மாற்றங்களும் மேற்கொள்ளப்பட மாட்டாது என்று நேற்றைய தினம் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
குழந்தைகளிடையே காய்ச்சல், சிக்கன் குனியா, டெங்கு போன்ற நோய்கள் அதிகரித்து வருவதாக லேடி ரிட்ஜ்வே குழந்தைகள் மருத்துவமனையின் சிறப்பு மருத்துவர் தீவால் பெரேரா தெரிவித்துள்ளார்.
தற்போது நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக இந்த நோய்கள் அதிகரித்துள்ளதாக வைத்தியர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதன்படி நுளம்பு பெருகும் இடங்களை அழிப்பதில் அனைவரும் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். டெங்கு மற்றும் சிக்குன்குனியா அறிகுறிகளுடன் குழந்தைகள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் டெங்கு ஆபத்தானது என்றும் சிக்குன்குனியா உள்ள குழந்தைகள் நோய்வாய்ப்பட்ட பிறகு பல மாதங்களுக்கு மூட்டு வலியால் அவதிப்படுவார்கள் என்றும் சிறப்பு மருத்துவர் கூறியுள்ளார். கர்ப்பிணி தாய்மார்கள் மற்றும் வயதானவர்களுக்கு சிக்குன்குனியா ஏற்பட்டால் அது ஆபத்தானது என்றும் இந்த நிலை கர்ப்பிணி தாய்மார்களுக்கு பிறக்கும் குழந்தைகளையும் பாதிக்கலாம் என்றும் நிபுணர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நாட்களில் இன்ஃபுளுவென்சா நோயாளிகள் அதிகரித்து வருவதாகவும் இந்த நோய் குழந்தைகள் மத்தியில் வேகமாக பரவக்கூடும் என்பதால் பொதுமக்கள் கவனம் செலுத்துமாறும் சிறப்பு மருத்துவர் தீபால் பெரேரா வலியுறுத்தியுள்ளார்.
கொழும்பு மாநகர சபையின் மேஜராக விராய் கெலி பல்தசார் நாளை பதவியேற்பார் என வர்த்தகத்துறை, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவுத்துறை அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நேற்று நடைபெற்ற மக்கள் சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். உப்பு விவகாரம் தற்போது முடிவடைந்துள்ள நிலையில் ஊடக அடக்குமுறை என்ற அரசியல் பிரச்சாரத்தை எதிர்க்கட்சிகள் கையில் எடுத்துள்ளன. ஊடகங்களை அடக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஊடகங்கள் ஊடக நெறியாக்கத்துக்கு அமைய நாட்டு மக்களுக்கு உண்மையை குறிப்பிட்டால் எவருக்கும் எவ்வித பிரச்சனையும் கிடையாது. நிகழ்நிலை காப்புச் சட்டம் வெகு விரைவில் திருத்தம் செய்யப்படும். சமூக வலைத்தளங்களில் எவரும் எதனையும் குறிப்பிடலாம் என்ற நிலைமை காணப்படுகிறது. இதனை முறையாக கண்காணிக்க வேண்டும். உள்ளூராட்சி மன்றங்களின் பதவிக்காலம் நாளை முதல் ஆரம்பமாக உள்ளது. கொழும்பு மாநகர சபையின் மேஜராக தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் விராய் கெலி பல்தசார் நாளை பதவியேற்பார். மாநகர சபைகளின் ஆட்சியை கைப்பற்றுவதற்கு முன்னர் கட்சியின் உள்ளக பிரச்சினைகளுக்கு தீர்வு காணுமாறு ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமைத்துவத்திடம் கேட்டுக்கொள்கிறோம். கடந்த காலங்களில் அரச அனுசரணையுடன் அரச நிதியை கொள்ளையடித்தவர்கள் இன்று சிறை செல்கிறார்கள். ஊழல்வாதிகளுக்கு எவ்வித பாதிப்பும் அரசாங்கம் வழங்காது என்றார்.
நாட்டின் வரி விவகாரம் குறித்த விழிப்புணர்வை அதிகரிக்கவும் வரி தளத்தை விரிவுபடுத்தவும் நாளை முதல் தேசிய வரி வாரம் அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெறும் இந்த நிகழ்ச்சியில் தொடக்க விழாவில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமை தாங்குவார். வரிகளின் மூலம் வலிமை என்ற கருப்பொருளில் வரி வாரம் சரியான நேரத்தில் வரி செலுத்துவதன் நன்மைகள் மற்றும் வரி செலுத்துவோர் அடையாள எண்ணை பெறுவது குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. ஒரு தனிநபரின் பெயரில் ஒரு வாகனத்தை பதிவு செய்வதற்கு ஏற்கனவே வரி செலுத்துவோர் அடையாள எண் தேவைப்படுகிறது. மேலும் சில வங்கி கணக்குகளை திறப்பதற்கும் இது தேவைப்படுகிறது. வரி வாரத்தில் உள்நாட்டு வருவாய்த்துறை, மோட்டார் போக்குவரத்து துறை, இலங்கை சுங்கம் மற்றும் கலால் துறைகள் பல்வேறு வரிகள் குறித்து பொதுமக்களுக்கு தெரிவிக்க பல்வேறு திட்டங்களை ஏற்பாடு செய்துள்ளன.
நீதிமன்றத்தினால் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர்கள் மஹிந்தானந்த அளுத்கமகேவுக்கும் நளின் பெர்னாண்டோவிற்கும் வெலிக்கடை சிறைச்சாலையின் அச்சு பிரிவில் வேலை வழங்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
அதிகாரிகள் ஆயுள் தண்டனை அனுபவிக்கும் கைதிகளும் கொலை மற்றும் பாலியல் வன்முறை கைதிகளும் அடைக்கப்பட்டுள்ள சிறைச்சாலையின் சப்பல் பிரிவிலிருந்து இருவரையும் பிரித்து ஒன்றாக வைத்துள்ளதாக வெலிக்கடை சிறைச்சாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இருவருக்கும் அரசியல் எதிரிகள் இருக்கக்கூடும் என்பதை அதிகாரிகள் கருத்தில் கொண்டுள்ளனர் என வெலிக்கடை சிறைச்சாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
அமைச்சரவை மறுசீரமைப்பின் போது பிரதமர் பதவிக்கு அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவின் பெயரை மக்கள் விடுதலை முன்னணி பரிந்துரைத்துள்ளது என பிவிதுருஹெல உரிமைய கட்சியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார்.
சமகால அரசியல் நிலைவரம் குறித்து தனியார் ஊடகத்துடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஆறு மாதங்கள் நிறைவடைந்துள்ளது. இந்த ஆறு மாத பயிற்சியை அடிப்படையாக கொண்டு அமைச்சரவையை கூட்டு விருப்பத்துடன் மறுசீரமைப்பதற்கு உத்தேசித்துள்ளதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அமைச்சர் பிமல் ரத்நாயக்க சபை முதல்வராக பாராளுமன்றத்தில் செயல்படும் விதம் குறித்து எதிர்க்கட்சிகள் மட்டுமல்ல பாராளுமன்ற உயர் அதிகாரிகளும் அதிருப்தி வெளிப்படுத்தியுள்ளார்கள்.
மக்கள் விடுதலை முன்னணிக்கும் தேசிய மக்கள் சக்திக்கும் இடையில் பனிப்போர் தீவிரமடைந்துள்ளது. இந்த அரசாங்கத்தில் தேசிய மக்கள் சக்தியினர் ஆதிக்கம் கொண்டுள்ளதை மக்கள் விடுதலை முன்னணியின் சிரேஷ்ட உறுப்பினர்கள் எதிர்த்து வருகிறார்கள். இவ்வாறான பின்னணியில் தான் அமைச்சரவை மறுசீரமைப்பு குறித்து அவதானம் செலுத்தப்பட்டு பிரதமர் பதவிக்கு அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவின் பெயர் முன்மொழியப்பட்டுள்ளது. இதற்கு அமைச்சர்களான சுனில் ஹந்துனெத்தி மற்றும் லால் ஹாந்த ஆகியோர் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார்கள். இதனால் தான் அமைச்சரவை மறுசீரமைப்பு என்பதொன்று இல்லை என்று இவர்கள் குறிப்பிட்டுக் கொள்கிறார்கள் என்றார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் சிந்தனைக்கு எதிர்மறையாக தேசிய மக்கள் சக்தி வடபகுதியில் இயங்குவதாக இயக்கச்சி ராவணன் வனம் உரிமையாளரும் தேசிய மக்கள் சக்தியின் செயல்பாட்டாளருமாகிய பொன் சுதன் தெரிவித்துள்ளார்.
இன்று சமூக மாற்றத்திற்கான ஊடக மையத்தில் ஊடக சந்திப்பு ஒன்றை நிகழ்த்தி அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில்,
மக்கள் சக்தியின் எண்ணம், கொள்கை, அந்த கருத்துவாக்கம் இதெல்லாம் வந்து ஒரு ஜனாதிபதியின் உயரிய சிந்தனைக்குள்ள சிந்தனைக்குள்ளால வந்தது. ஆனால் இங்க இன்றைக்கு இங்க நடக்கிற விஷயங்களை பாத்தீங்கன்னா, எனக்கு குறிப்பா நான் வடபகுதியில் இருக்கக்கூடிய யாழ் மாவட்டம், கிளிநொச்சி மாவட்டத்துல பிரச்சனைகள்லாம் எனக்கு தெரியும். இங்க நடக்கிற பிரச்சனைகளை பாத்தீங்கன்னு சொன்னா ஜனாதிபதியின் சிந்தனைக்கு நேர் எதிராக விடயங்கள் நடந்து கொண்டிருக்கு. ஒரு உட்கட்சி ஜனநாயகம்ன்றது கொஞ்சம் கூட இல்லை. சரி, அது கொண்டு அது அதுதான் இல்லை என்று பார்த்தா கூட சரி, ஒரு ஜனநாயகம் கொண்டு பார்த்தால் மக்கள் என்ற ஆணைக்கு எதிராக மக்கள் விரோத போக்கு தான் உள்ளுக்கே இருக்குது. இதை வந்து நாங்கள் தட்டி கேட்கறதுக்கு, இதை கதைக்கிறதுக்கு முயற்சி செய்தால் ஒரு ஒரு ஆட்கள் ஒரு ஒரு லீடர்ஷிப்போட நின்று எங்களை ஃபேஸ் பண்றதுக்கு, எங்களோட கதையில கேட்கறதுக்கு இங்க ஒருத்தரும் இல்லை. என்ன சிக்கல்னு சொன்னா, நாங்கள் இன்னைக்கு ஜனாதிபதியின் எண்ணத்தை பார்த்து அவருடைய பேச்சுக்களை கண்டு அவற்றை பேச்சுக்களை வந்து உண்மை என்று நம்பி அதன் ஊடாகத்தான் நாங்கள் இங்க வந்து என்பிபியோட, அதாவது தேசிய மக்கள் சக்தியோட வந்து வேலை செய்கிறோம். ஆனால் நிலைமை என்னன்னு சொன்னால் இங்கேயும் அந்த மற்ற கட்சிகள் மாதிரி தான். இப்ப உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு பஸ் பச்சை கலர் அடிக்க பஸ் இப்ப சிவப்பு பெயிண்ட் அடிச்சு விட்டு இருக்குது. ஆனா உள்ளுக்கு விஷயம் ஒன்றா தான் இருக்கு. இப்ப இது சம்பந்தமாக நான் தேசிய மக்கள் சக்தியின் பலரோட, அதாவது மாவட்ட அமைப்பாளர்களோட, கிளிநொச்சி மாவட்ட அமைப்பாளர்களோட, அமைச்சர் சந்திரசேகரோட இப்படி நிறைய பேரோட நான் கதைச்சிருக்கேன், நோட் பண்ணிருக்கேன். இந்த வகையில் நேற்று எனக்கு அமைச்சர் சந்திரசேகர் ஒரு நேற்றைக்கு ரெண்டு மணிக்கு எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் வந்திருந்தார். எங்களோட தேசிய மக்கள் சக்தி அலுவலகத்துக்கு வாங்க யாழ்ப்பாணத்துக்கு. அங்க வச்சு நாங்கள் அதை பற்றி கதைச்சு பேசி என்ன பிரச்சனைன்றதை முடிவு கொள்ளலாம். ஆனால் அங்க போனா நான் ரெண்டு மணிக்கு அப்பாயின்மெண்ட்டுக்கு போனான், ஆறு அரை வரைக்கும் அங்கதான் இருந்தேன். நான் இதுக்குள்ள பல தடவை நான் அவருக்கு போன் பண்ணி தெரியப்படுத்தி இருக்கிறேன். அவற்றை உதவியாளர்கள் அதை பற்றி என்னோட தொடர்பு கொண்டு சாதிச்சிருக்கிறோம். ஆனால் கடைசி வரைக்கும் அவர் வரவும் இல்லை, தான் வரணும் வரமாட்டேன் என்று சொல்லவும் இல்லை. கடைசியாக எனக்கு ஒரு அஞ்சு மணிக்கு எனக்கு ஒரு அதாவது இப்பதான் இன்னொரு கூட்டத்துக்கு போயிட்டார். சரி, அப்ப தொடர்ந்து அவர் என்ன சொன்னார், எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் தந்திருக்கிறார், அந்த ஷெடியூல வந்து அவர் ஃபாலோ பண்ணல. சரி, அடுத்த மீட்டிங்க்கு வந்து அவசரமா போட்டாருன்னு சொல்லி அதுக்கும் பிறகு நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஆனால் அவர் போன மீட்டிங் எங்கேன்னு சொன்னா ராஜா தியேட்டர்ல படம் பார்க்க அவர் போகணும். அப்ப உங்களுக்கு உங்களுக்காக எங்களோட கட்சிக்காக உண்மையாக உழைக்கிற ஒரு ஆட்களை கூப்பிட்டு கட்சி அலுவலகத்துல இறுதி போட்டு நீங்கள் படம் பார்க்க போயிருக்கிறீர்கள் என்று சொன்னால் நீங்கள் எப்படி இந்த மக்களை வருகிற
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மீது புலம்பெயர் வாழ் இலங்கையர்களுக்கு நம்பிக்கை உள்ளது. எனவே சில தீய சக்திகளால் பரவும் கதைகளை அவர்கள் நம்ப மாட்டார்கள் என கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார்.
யாழ் மாவட்டத்தில் உள்ள உள்ளூராட்சி சபைகளுக்கு தேசிய மக்கள் சக்தி சார்பில் தெரிவாகியுள்ள உறுப்பினர்களின் உறுதியுரை நிகழ்வு அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தலைமையில் யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் மண்டபத்தில் நேற்று நடைபெற்றது. இந்த நிகழ்வில் உரையாற்றுகையிலேயே அமைச்சர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் மேலும் கூறியவை வருமாறு: இந்தியாவிலிருந்து நாடு திரும்பிய அகதியொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார் என சிலர் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகின்றனர். அவரை அரசாங்கம் கைது செய்யவில்லை. இந்த விடயத்தில் உடனடியாக தலையிடப்பட்டுள்ளது. அதற்கமைய குறித்த நபருக்கு பிணை வழங்கப்பட வேண்டும் எனவும் பிணை வழங்குவதற்கு ஆட்சேபனை தெரிவிக்க கூடாது எனவும் ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஆட்சி காலத்தில் இந்நாடு கட்டியெழுப்பப்படாவிட்டால் இலங்கைக்கு விமோசனம் கிடையாது என்பதே புலம்பெயர் தமிழர்களின் கருத்தாக உள்ளது. தீய குணம் படைத்த தீய நோக்கத்துடன் செயல்படும் அரசியல் சக்திகள் உள்ளன. அந்த தீய சக்திகளை சுத்தப்படுத்த வேண்டும். யாழ் மாவட்டத்தில் சில சபைகளில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைக்கப்பட்டுள்ளது. அதேவேளை மேலும் சில சபைகளில் தலைவராக கூட சிறப்பாக செயல்பட முடியும் என்றார்.
யாழ்ப்பாணம் பொதுசன நூலகம் தீயூட்டி எரிக்கப்பட்டமையின் நாற்பத்தி நான்காவது ஆண்டு நினைவேந்தல் யாழ்ப்பாணம் பொதுசன நூலகத்தின் ஏற்பாட்டில் இன்றைய தினம் இடம்பெற்றது.
நினைவேந்தலின் போது யாழ்ப்பாண பொதுசன நூலகத்தை உருவாக்குவதற்கு காரணகர்த்தாவாக விளங்கிய செல்லப்பா மற்றும் யாழ்ப்பாண பொதுசன நூலகம் எரியூட்டப்பட்டதை அறிந்து உயிரிழந்த தாவீது அடிகளாருக்கும் அஞ்சலி செலுத்தப்பட்டது. நினைவேந்தலில் யாழ் மாநகர சபையின் ஆணையாளர் ச கிருஷ்ணேந்திரன், நூலக ஊழியர்கள், வாசகர்கள், பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதி அன்று தமிழர் விடுதலை கூட்டணியின் தேர்தல் பிரச்சார கூட்டம் யாழ்ப்பாணம் நாச்சிமார் கோவிலடியில் நடந்து கொண்டிருந்த போது அடையாளம் தெரியாத நபர்கள் துப்பாக்கிச்சூடு நடத்தியதைத் தொடர்ந்து அங்கு வன்முறை வெடித்தது. அன்றிரவு யாழ்ப்பாணத்தின் பிரபல வணிக நிறுவனங்கள், கடைகள் என அனைத்தும் தீயிட்டு கொளுத்தப்பட்டன. அன்று கொளுத்தப்பட்ட வன்முறை தீ மறுநாளும் கொழுந்துவிட்டு எரிந்தது. ஜூன் மாதம் முதலாம் திகதியும் இரவு யாழ்ப்பாணத்தில் இருந்த கடைகள் பலவும் தீயிட்டு கொளுத்தப்பட்டன. அன்று முழுவதும் நிலவிய பதற்ற சூழலை இந்த சம்பவம் மேலும் தீவிரப்படுத்தியது. அதனைத் தொடர்ந்துதான் அந்த வரலாற்று கொடுமை அரங்கேறியது. சிங்கள பேரினவாத கும்பல் ஒன்று யாழ்ப்பாண பொதுசன நூலகத்தை திட்டமிட்டு கொளுத்தியது. தமிழ் பண்பாட்டின் ஒரு பகுதி திரும்ப பெற முடியாத வகையில் எரிந்து சாம்பலாகி போனது.
இரண்டு நாள் தபால் ஊழியர்களின் வேலை நிறுத்தம் முடிவுக்கு வந்ததால் இன்று முதல் இரவு தபால் ரயிலில் ஒரு தபால் பெட்டியை மேலதிகமாக இணைக்குமாறு ரயில்வே திணைக்களம் அறிவித்துள்ளது.
அதன்படி கொழும்பு கோட்டை பதுளை மற்றும் கோட்டை காலி இரவு தபால் ரயில்களில் ஒரு தபால் பெட்டி மேலதிகமாக இணைக்குமாறு ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. பல கோரிக்கைகளை அடிப்படையாக கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட தபால் ஊழியர்களின் வேலை நிறுத்தம் காரணமாக இரண்டு நாட்களாக தபால் பெட்டிகள் தபால் ரயிலிலிருந்து அகற்றப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கந்தளாய் தி ஆயிஷா மகளிர் மகாவித்தியாலய மாணவிகள் பாதுகாப்பற்ற சூழலில் வீதியை கடக்க வேண்டிய நிலை உருவாகி வருகிறது.
கந்தளாய் தி ஆயிஷா மகளிர் வித்தியாலயத்தில் சுமார் எழுநூறுக்கும் மேற்பட்ட மாணவிகளும் முப்பத்தி எட்டுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்களும் கல்வி மற்றும் கல்வி சேவையில் ஈடுபட்டு வருகின்றனர். குறித்த பாடசாலை முடியும் வேளைகளில், குறிப்பாக போலீஸ் பாதுகாப்பு இல்லாத நாட்களில் மாணவிகள் பாதுகாப்பற்ற சூழலில் வீதியை கடக்க வேண்டிய நிலை உருவாகி வருகிறது. பாடசாலை விடுகின்ற போது சில பெற்றோர்கள் மற்றும் முச்சக்கர வண்டிகள், மோட்டார் சைக்கிள்கள் போன்ற வாகனங்களில் வரும் நபர்கள் விதிகளை மீறி நேரடியாக பாடசாலை முன் நெரிசலை உருவாக்குகின்றனர். இதனால் மாணவிகள் வீதியை கடக்கும் போது அடிக்கடி விபத்துக்கள் ஏற்பட்டு வருகிறது. இதனால் ஆசிரியர்கள் பெரும் மன அழுத்தத்துடன் நடவடிக்கை எடுக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகியுள்ளது. பாதுகாப்பின்றி மாணவிகளை வீட்டிற்கு அனுப்ப முடியாத நிலைமை உள்ளது. இது தொடர்ந்து நீடித்தால் பெரும் உயிரிழப்பு நேரிடக்கூடும் என ஆசிரியர்கள் வருத்தம் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையை மாற்ற போலீசார், கல்வி அதிகாரிகள் மற்றும் நகரசபை உடனடியாக கவனம் செலுத்தி சீரான போக்குவரத்து ஒழுங்கை நிலைநிறுத்த தக்க நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என பெற்றோரும் பொதுமக்களும் வலியுறுத்துகின்றனர்.
தென்னை செய்கையை ஊக்குவிப்பதற்காக நாடளாவிய ரீதியில் உள்ள தென்னை செய்கையாளர்களுக்கு தென்னை பயிர்ச்செய்கை சபையினால் இலவசமாக மானிய பசலை விநியோகிக்கப்பட்டு வருகிறது.
அந்த வகையில் மூதூர் தென்னை பயிர்ச்செய்கை நிலையத்தின் கீழுள்ள மூதூர், தோப்பூர் பகுதிகளை சேர்ந்த எழுபத்தி இரண்டு தென்னை செய்கையாளர்களுக்கு முதற்கட்டமாக இன்று மானிய பசலை விநியோகிக்கப்பட்டது. தோப்பூர் கமநல சேவை நிலையத்தில் வைத்து இந்த பசலை விநியோகம் இடம்பெற்றது. விவசாய போதனா ஆசிரியர் சி புவனேஸ்வரன், மூதூர் தென்னை அபிவிருத்தி உத்தியோகத்தர் எம் ஆர் எம் சிவான், தோப்பூர் கமநல சேவை அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், மூதூர் தென்னை பயிர்ச்செய்கை சபையின் அபிவிருத்தி உத்தியோகத்தர் கலந்து கொண்டு பசலை மானியங்களை வழங்கி வைத்தமை குறிப்பிடத்தக்கது.
பாணந்துறை வேகட பகுதியில் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி மோட்டார் சைக்கிள் உதிரி பாகங்கள் விற்பனை நிலையத்திற்கு முன்பாக நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
குறித்த துப்பாக்கிச் சூட்டுக்கு உதவிய சந்தேக நபர் ஒருவர் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக பாணந்துறை குற்றத்தடுப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் பாணந்துறை கவிராய மாவத்தையை சேர்ந்த இருபத்தி நான்கு வயதான இளைஞர் என தெரிய வந்துள்ளது. இதுவரை நடத்தப்பட்ட விசாரணைகளில் துப்பாக்கிச்சூடு நடத்திய நபரும் மோட்டார் சைக்கிள் செலுத்துனரும் சம்பவத்திற்கு முன்தினம் இரவு சந்தேக நபரின் வீட்டில் தங்கியிருந்ததாக தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் பாணந்துறை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார்.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.